நாளை நமக்கு எல்லாருக்கும் சிறப்பான நாளாக அமையப்போகுது. ஏன் தெரியுமா? நாளைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் நமக்கு எல்லாருக்குமே, நாம் தமிழர் கட்சி சேர்ந்த உறவுகள், நாம் தமிழர் கட்சி சேர்ந்த உறவுகள் அனைவருக்குமே ஒரு இன்ப அதிர்ச்சியை தரப்போறாங்க. ஏன்னா நாளைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு முக்கியமான விஷயத்தை வெளியிட போறாங்க. என்னன்னு தெரியுமா? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். நாளைக்கு வெளியிட போறாங்க அதிகாரப்பூர்வ தகவல். டேய் தம்பி, இது வரைக்கும் நீ இதே போல சொல்லி கிட்டத்தட்ட ஏழு வீடியோ எட்டு வீடியோ மேலே போட்டிருக்க. ஆனால் நீ சொன்னது நடந்த மாதிரி தெரியல. உண்மையா சொல்லு, நடக்குமா நடக்காதா? மஞ்சள் கலர் சட்டை வேற போட்டு வந்திருக்க, இதுக்கும் அதுக்கும் எதுவும் தொடர்பு இருக்கா? இந்த கருப்பு கலர் வாட்ச் வேற கட்டியிருக்க, அப்போ இது ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்குறப்ப எதுவும் தொடர்பு இருக்கா? உண்மையை சொல்லு, என்ன நடக்க போகுது நாளைக்கு அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க என்னை பார்த்து கேட்கிற கேள்வி எனக்கு கேட்குது. உண்மையாகவே நாளைக்கு ஒரு முக்கியமான சம்பவத்தை அண்ணன் சீமான் அவர்கள் செய்ய போறாரு. நம்ம எல்லாருக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சி தரப்போறாரு. நாம் தமிழர் கட்சியுடைய அதிகாரப்பூர்வ செய்தியில வெளியிட்டிருக்காங்க. அப்ப என்ன ஏது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். அதுக்காக தான் இந்த பதிவு. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லல, தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி நினைச்சிருங்க. நாளைக்கு அந்த செய்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நான் தான் அப்டேட் கொடுப்பேன். அப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் அந்த அப்டேட் உங்களுக்கு தெரியும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி நினைச்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சுற்றி வளைச்சு பேச விரும்பல, நேரடியாக விஷயத்துக்கு வந்துடுறேங்க. என்ன சுற்றி வளைச்சுலாம் பேச விரும்பல, நேரடியாக விஷயத்துக்கு வந்துடுறேன். நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இப்போ சமீபத்தில் சில ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியிட்டிருக்காங்க. அந்த வெளியிட்ட அந்த அறிக்கையில், நாம் தமிழர் கட்சி வெளியிட்ட அந்த அறிக்கை அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, நாளைக்கு இருபத்தி ஏழாம் தேதி நாளைக்கு இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திக்க இருக்காங்க. சரியாக நாளை மதியம் பன்னிரெண்டு மணிக்கு. அப்போ அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஆட்சி வரவே வந்து ஆட்சி வரவே வந்து வெளியிட போகிறாங்க. அப்போ இதை வெளியிடுறப்ப சின்னத்தையும் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தையும் வெளியிட போகிறாருங்கிற செய்தி வந்திருக்கு. அப்போ நாளை தரமான சம்பவம் நமக்கு இருக்கு. அந்த அந்த லெட்டர் பேர்ல அதில் குறி குறிப்பிடலை சின்னத்தை வெளியிட போகிறாங்கன்னு. நான் சிலர் விசாரித்தேன், அவங்க சொன்னாங்க. அதைத்தான் நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன். அந்த சிலர் விசாரிச்சால அவங்க யார் தெரியுமா? முக்கிய பொறுப்பாளர்கள், நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய மாநில பொறுப்பாளர்கள். அவங்கள்ட்ட விசாரித்தேன், என்ன சொல்லுங்க அப்படின்னு. இந்த மாதிரி சொன்னாங்க, நாளைக்கு சின்ன வெளியே வருதுன்னு. அப்போ யாருக்கும் தெரியாத விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். இதற்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சுனா உங்களுக்கு யார் சொன்னா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நானே எவ்வளோ பேர்கிட்ட விசாரித்து ஒரே ஒரு மனுஷன், நல்ல மனுஷன் இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தவங்க தான் எனக்கு வந்து, நான் பேரை சொல்ல விரும்பல, அவங்களை காட்டி கொடுக்க மாட்டேன்ல, அவங்க தான் சொல்லியிருக்காங்க. அப்போ நாளைக்கு சின்ன வரப்போகுது மக்களை, எல்லாரும் தயாராக இருங்கள். நாளைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை பத்திரிகையாளர் சந்திப்பில் பன்னெண்டு மணிக்கு பத்திரிகையாளர் சந்திக்கிறாங்க. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் போது ஆட்சி வரைவு புத்தகத்தை வெளியிட்டு நாம் தமிழ் கட்சியுடைய சின்னத்தையும் வெளியிட போறாங்க. என்ன சின்னம்ங்கிறதா நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி. அப்போ நாளைக்கு வெயிட்டான சம்பவம் இருக்கு.
அப்ப இந்த கொண்டாட்டத்தை நம்ம நாளைக்கு கொண்டாடிக்கலாம். அதற்கு முன்னாடி இன்னொரு இன்னொரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். நாம் தமிழர் கட்சி நாற்பது நாம் தமிழர் கட்சியுடைய நாற்பது நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர்களையும் இன்று இன்றையோட வேட்புமனு தாக்கல் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இன்றையோட முடிச்சிட்டாங்க. அப்போ குறிப்பாக அதை விட ஒரு பெரிய கட்சி இருக்குல்ல, நாம் தமிழர் கட்சி விட ஒரு பெரிய கட்சி இருக்குல்லங்க, புரியலையா? ஏங்க தேசிய அளவிலான ஒரு கட்சி இருக்குல்லங்க, புரியலையா? ஏங்க நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை புடுங்கின ஒரு கட்சி இருக்குல்லங்க, புரியலையா? ஏ அதான் ஏன் பாரதிய பிரஜா கட்சி அவங்க தானே சொல்லி தராங்க, நாங்கள் நாம் தமிழர் கட்சி விட பெரிய கட்சி, நாங்கள் நாம் தமிழராவது தமிழ்நாட்டில் மட்டும் தான் இருக்கு, நாங்கள் வந்து இந்தியா முழுவதும் இருக்கோம், நாங்கள் பெரிய கட்சி அப்படிங்கிறாங்கல்ல. ம் அந்த பாரதிய பிரஜா கட்சி நாளைக்கு தான் இங்கே பாருங்க, எவ்வளோ தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய பெரிய கட்சிகள்லாம் முன்கூட்டியே போயிட்டு வேட்புமனு தாக்கல் செய்கிறாங்க. ஏதாவது க பிள்ளைகள் எதுவும் வந்துச்சுன்னா மறுபடியும் மாற்றிக்கலாம், ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஆனால் பாருங்க, ஒரு முறை கூட தமிழ்நாட்டில் போட்டியிடாத கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தொடங்கப்பட்ட ஒரு கட்சி நாளைக்கு தான் வந்து நாற்பது தொகுதியிலையும் வேட்பாளர் வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய போறாங்களாம். இது யார் சொல்றா தெரியுமா? நம்ம பாரதிய பிரஜா கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருக்காப்புல. எங்க சொல்லியிருக்காப்புல, நானே போன் அடிச்சேன் அவர்கிட்ட. அப்ப நாளைக்கு இங்கே ஒரு சம்பவம் இருக்கு, சீமான என்ன சின்னத்தை வெளியிட போறாங்கிற ஒரு சம்பவம், அதை வச்சு கொண்டாடுறோம், கொண்டாடி தீக்கிறோம், கொண்டாடி கொள்ளு தன்னண்டி நான் அப்படின்னு ஒரு பக்கம் இதை வச்சு கொண்டாடுறோம். இன்னொரு பக்கம் நாற்பது வேட்பாளர்கள் நிறுத்த போறதாக நாளைக்கு ஜெயக்குமார் நாயுடு சொல்லியிருக்காப்புல. அப்ப ஜெயக்குமார் நாயுடு எந்த வேட்பாளரை நிறுத்த போறாரு, உண்மையில் நிறுத்த போறாரா இல்ல உருட்டிட்டு இருக்காரா அப்படிங்கிறத நாளைக்கு வச்சு அதை வச்சு ஃபன் பண்றோம். அப்ப ரெண்டு சம்பவங்கள் இருக்கு. அப்ப ரெண்டு சம்பவங்கள் நாளைக்கு வந்து மாஸ் பண்றோம் வச்சு. இது ஒரு பக்கம் இருந்தா, இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அண்ணன் சங்கத்தமிழன் இருக்காப்புல. நான் அதிகமாக விமர்சித்த ஒரு நபரும் அண்ணன் சங்கத்தமிழன் தான், நான் அதிகமாக வாழ்த்திய ஒரு நபரும் அண்ணன் சங்கத்தமிழன் தான். ஏன் தெரியுமா? மனுஷன் வந்து சில பல டைம்ல வந்து திமுகவுக்கு வந்து முட்டு கொடுத்து பேசினா கூட சில நேரங்களில் வந்து உண்மையை சொல்லிடுவாப்புல. அவர் தான் வந்து ஐயோ விசிகா அவர் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. சரி, கொஞ்ச நேரம் எல்லை மீறி பார்ப்போம். யாரையும் யாரும் கடத்தி விடாதீங்கப்பா, கடத்தி எடுத்து விட்டுறாதீங்க அண்ணனுக்கு. விஷயத்துக்கு வரேன். சங்கத்தமிழன் இருக்காப்புல, விமர்சிக்கலாம் செய்யல, அவரை பற்றி நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். சங்கத்தமிழன் அவர்கள் வந்து பொதுவாகவே விசிகாவுடைய ஒரு கொள்கையில பிடிப்பா இருப்பாப்புல. அவர் தலைமையே வந்து தடமாறினா கூட சங்கத்தமிழன் வந்து தடமாற மாட்டா தடமாற மாட்டாப்புல. என்ன ஒரு தவறு இருந்தாலும் சட்டு சட்டுன்னு எடுத்து பேசுவாப்புல. கூட்டணிகளுக்குள்ள அவங்க கூட்டணிக்குள்ள விசிகா திமுக கூட்டணிக்குள்ள நடக்கக்கூடிய சிக்கலை கூட நேக்கா அணுகுவாப்புல. அப்படிப்பட்ட கூடிய அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நபர் தான் சங்கத்தமிழன். சங்கத்தமிழன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாப்புல, நாங்க மானங்கெட்ட கூட்டணியில தான் இருக்கோம், மானங்கெட்டு போய் தான் மானங்கெட்ட கூட்டணியில இருக்கோம். எது திமுக கூட்டணி சொல்றாப்புல. கள்ளக்குறிச்சியை கொடியை வந்து தலைவர் ஏற்றிட்டு போறாப்புல, எழுச்சி தமிழர் ஏற்றிட்டு போறாப்புல, திரும்ப ஏற்றிட்டு போறாப்புல, அடுத்த நாள் பிடிங்க போறாங்க அந்த கொடியை, மானங்கெட்ட கூட்டணி தான் நாங்க இருக்கோம் அப்படின்னு கோபமாக உண்மையை உடைத்தார். திமுகவிற்கு எதிரான ஒரு பரப்புரையை செய்தார் சங்கத்தமிழன். வெளிப்படை உடைச்சாப்புல, மானங்கெட்டு போய் தான் எங்க கூட மானங்கெட்டு போய் தாண்டா அந்த கூட்டணியில் இருக்கும்னு சொன்னாப்புல. அதே சங்கத்தமிழன் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு, இன்னைக்குனா இன்னைக்கு இல்ல முந்தானத்தை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு நேர்காணல்ல வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கும் நாம் தமிழ் கட்சிக்கு தான் போட்டியாக இருக்கும், வேற யாரும் இல்லைங்க.
அதிமுக மூணாவது தான், சில இடங்களில் மட்டும் ரெண்டாவது வருவாங்க ரெண்டாவது வருவாங்க. பாஜக நாலாவது போயிடுவாங்க. பாஜக ஏதோ ஒரு இடத்துல கன்னியாகுமரி இந்த மாதிரி இடத்துல ஏதோ ஒரு ஒரு சில இடத்துல தான் வெற்றி பெறும், மற்றபடி ஒன்றும் கிடையாது. அவங்க இவிஎம்ல விளையாடாம இருந்தாங்கன்னா இதான் நடக்கும். திமுக கூட்டணிக்கும் நாம் தமிழருக்கு தான் சண்டை, ரெண்டு கட்சி தான் போட்டியாகவே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லலை. விடுதலை சிறுத்தை கட்சியுடைய இளஞ்சிறுத்தை பொறுப்பாளர், இளைஞ இளைஞர்னா இளைஞரணி இளைஞரணி பொறுப்பாளர் கூடிய அண்ணன் வீர் அண்ணன் சங்கத்தமிழன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காப்புல. அண்ணன் சங்கத்தமிழனே, உண்மையாக உன்னை கலாய்க்கவே மாட்டேனே, உண்மையில அன்பு கூட்டிகிட்டே போதுனே. ஏன்னா சில சில அதாவது எவ்வளோதான் உன்னை வந்து நீ திமுக முட்டு கொடுத்து நீ பேசினா கூட பல நேரங்களில் உண்மையை பேசல, உங்களுடைய நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கேன். அதனால அண்ணன் சங்கத்தமிழன் அவர்களை விமர்சிக்க கூடாது உறவுகளை அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க, பேசிக்காக விமர்சிக்க கூடாது. அதே போல நான் உங்களுக்கெல்லாம் சொல்றேன், சங்கத்தமிழனை விமர்சிக்காதீங்க. சங்கத்தமிழனே மாஸ்னே அப்படின்னு சொன்னீங்கன்னா தான் பல உண்மைகளை பொதுவழியாக உடைப்பாப்புல. இனிமே மாஸ்னேன்னு சொல்றோம். அப்புறம் நாளைக்கு தரமான சம்பவம் இருக்குது, யாரும் எங்கிட்டு போய் தூங்கிறாதீங்க. எங்கிட்டு வேலைக்கு போறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பன்னெண்டு மணிலேருந்து தயாராக இருங்க. சீமானை வந்து பேட்டி கொடுக்க ஆரம்பிப்பாங்க, பத்திரிகையாளர் சந்திப்பு சந்திக்க ஆரம்பிச்சு பேச ஆரம்பிப்பாங்க. அப்போலேருந்து என்னெல்லாம் சொல்கிறாங்கிறத குறித்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து சின்னத்தை அறிவித்த உடனே தீயா பரப்புகிறோம். எப்படியே தீயா பரப்புகிறோம். என்ன சின்னம் வரப்போகுதுங்கிற ஒரு ஆவலுங்கிறது எனக்கு வெறித்தனமாக இருக்குது. அது என்ன சின்னம் வந்தாலும் சரி நம்ம கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை நாளைக்கு பன்னெண்டு மணிலே ஆரம்பிச்சிடும். என்ன என்ன சின்னம் சொல்லு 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 சொல்லுங்க அண்ணா, சீக்கிரம் சொல்லுங்க, சட்டுன்னு சொல்லுங்க, என்ன இந்த சின்னமா அட்ரா அட்ரா பரப்புகிறோம். அந்த மாதிரி நாளைக்கு ஐடிவிங்க எப்படி இயங்குங்கிறத, ஐடிவிங்கன்னா எப்படி இயங்கணுங்கிறத தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கட்சிகளுக்கும் நாம் எடுத்து காட்டுவோம். நாம் தமிழ் கட்சியுடைய ஐடிவிங்க, ஐடிவினா ஒருத்தர் நான் மறுபடியும் சொல்றேன், ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, கட்சியே ஐடிவிங்க இயங்கும். அதான் நாம் தமிழ் கட்சிக்கு பலம். நாளைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் செய்யக்கூடிய சம்பவத்திற்காக யாரெல்லாம் காத்திருக்கீங்க அப்படிங்கிறத உங்கள் தொகுதி வாரியாக உங்களுடைய பேரை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. கொண்டாடி கொளுத்துறோம்.